யுனானிலே மெடிசனும் இருக்குது, ஒரு செக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறது, லீஸ் தெரப்பியும் இருக்குது, என்ன அட்டைப்பூச்சி தெரப்பியும் இருக்குது, கப்பிங் தெரப்பி இருக்குது, ஹிஜாமான்னு சொல்லுவாங்க. அதில் ரெண்டு விதமாக இருக்குது, ட்ரை அண்ட் வெட்டு. வெட்டு சொல்கிறது ஹிஜாமா, ட்ரை சொல்கிறது சைனீஸ் டைப் ஆஃப் ஹிஜாமா. இது ட்ரை கப்ஸு. அதை வந்து அந்த இடத்துல எந்தெந்த இடத்துல பாயிண்ட்டு அந்த வலி சென்ட் பாயிண்டில் சில ஆயில்ஸ் அந்த அப்ளை பண்ணி ட்ரை அந்த வேக்யூம் போட்டு அந்த பிளட் சப்ளை பண்ணி விடுவோம். அந்த டைட்னிங்கில் அது க்யூர் ஆகும். நல்லா கேட்குது. நான் ஆஸ் அ ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறேன். புக்ஸ் டைப் நான் எந்த விஷயமே புக்ஸ் மாதிரி நான் இது பண்ணல, நான் பண்ணது மட்டும் நான் சொல்கிறேன். என்கிட்ட வர பேஷண்ட்ஸில் மேக்ஸிமம் என்ன, நம்ம நான் என் ஒய்ஃபும் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஒய்ஃப் வந்து அக்குபஞ்சர் அண்டு கப்பிங் தெரப்பியில் இருக்காங்க. மேக்ஸிமம் நான் பார்த்ததில் லேடிஸில் மேக்ஸிமம் ஆஃப்டர் டெலிவரி, டெலிவரிக்கு பிறகு இல்லை பிஃபோர் டெலிவரி சில பே அவங்களுக்கு பாடியில் வாட்டர் ஃப்ளூயிட் அதிகமாக இருக்குது, இல்லை ஆஃப்டர் டெலிவரிக்கு பிறகு ஹார்மோனல் சேஞ்சஸ் இல்லை எல்லாம் கொஞ்சம் சைஸ் அதிகமாக வெயிட் ஆகிடுச்சு, ஆர்கன்ஸு லூஸ்னிங் இருக்குது, அப்டாமின் லூசிங் இருக்குது. அந்த டைமில் ட்ரை கப்பிங்ஸ் பண்ணி நீடில்ஸ் போட்டாங்கன்னா ரொம்ப நல்லா ரிசல்ட் இருக்குது. நீ பண்ணியிருக்கோம், அதுக்காக நான் சொல்கிறேன். ஹிஜாமான்னு சொல்கிறது யுனானியில் வந்து ஹிஜாமா பர்டிகுலர்லி அது இம்பார்ட்டன்ட். ஹிஜாமா வந்து ஒரு அது மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்கன்னா சிவியர் பெயின்ஸ், பெயின் இங்கே இருக்க பெயினுக்கு நல்லா கேட்கும், ஸ்ட்ரெஸ்க்கு நல்லா கேட்கும், சைக்காலஜிக்கல் டிப்ரெஷனுக்கு நல்லா கேட்கும். நம்ம மேக்ஸிமம் தூக்கம் இல்லாத டிப்ரெஷன், பிபி ஹை இருக்குது, ஸ்ட்ரோக்கு போகிற லெவலில் இருந்தாங்கன்னா ஹிஜாமா பண்ண உடனே கண்ட்ரோலில் வரும். ஹிஜாமா ரொம்ப நல்லா ரிசல்ட் இருக்குது. அதனால் அது இஸ்லாமிக்கில் நம்ம இதெல்லாம் சுன்னத்துன்னு சொல்லுவாங்க, சுன்னத்துக்காக பண்ணுற ஆளுங்க இருக்காங்க. But as a treatment the psychological depression கேஸ்ல எல்லாம் நல்லா கேட்கும். சில கேசஸ் எல்லாம் வருவாங்க ரொம்ப டிப்ரெஷனில், வீசிங்கில், இச்சிங்கில் எல்லாம் வந்துருக்காங்க, பண்ணியிருக்கோம் ஹிஜாமா. அவ்வளோ தூரம் இதுக்கு லம்பார் பெயின், ஸ்பைனல் இன்டர்வர்டிபிள் டிஸ்கம்ப்ரெஷனில் வந்து வந்தாங்க. சர்ஜரின்னு இருந்த கேஸ்க்கு நான் பண்ணேன். ஹிஜாமா பண்ணிவிட்டு மெடிசன் கொடுத்து அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாட்டி ட்ரை கப்ஸ் பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ் இன்னி வரும் அந்த சர்ஜரியே போகல. அந்த கேஸ்க்கெல்லாம் நான் பேச வைக்கலாம்.